Tube Tamil வணக்கம். ஈரானில் காலை என்ன நடைபெற்றிருக்கின்றது? ஈரான் மீது கை வைப்பீர்களாக இருந்தால் பிராந்தியமே தீக்காடாக மாறும் என்றும் நெருப்புடன் விளையாட வேண்டாம் என்றும் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜை லாவ்ரோவ் அதிரடி அறிவிப்பு. அமெரிக்கா கலக்கம். ரஷ்யாவினுடைய இந்த வீர குரலை கேட்ட பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் தடுமாற்றம். ஈரான் மீது பெரும் போர் ஒன்றை நடத்தாமல் மட்டுப்படுத்தக்கூடிய அளவிலான சிறிய தாக்குதலை நடத்த இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பதாக சற்று முன் அமெரிக்க செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஈரானில் என்ன நடைபெறுகின்றது? ஈரான் வேக வேகமாக அமெரிக்காவினுடைய எதிர்ப்பை சமாளிப்பதற்கு தயாராகி வருகின்றது. இன்றைய ஈரானிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக அமெரிக்காவினுடைய வெற்றியை கொண்டாடக்கூடிய நிலையில் இருக்கின்ற ஈரானில் இருப்பவர்களை வேக வேகமாக கைது செய்து சிறைக்குள் தள்ளி கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே போராட்டங்களை நடத்தி ஏழாயிரத்தி இருநூறு பேர் வரை மடிந்திருக்கின்றார்கள். இவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வை செய்தவர்கள் மீது ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படை துப்பாக்கி பிரயோகம் செய்வதும் அவர்கள் சிதறி ஓடுவதும் ஒருவர் இறந்து வீழ்வதுமாக காணொளிகள் வெளியாகி இருக்கின்றன. இப்படி ஈரானினுடைய நிலையானது நேற்றைய நிலையை விட இன்று வேறொரு விதமாக அந்த சூறாவளி சுழல ஆரம்பித்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜாய் லாவ்ரோவ் சவுதி அரேபியாவினுடைய ஊடகத்திற்கு பேட்டியளிக்கின்ற பொழுது அமெரிக்கா ஏன் ஈரானை தொடக்கூடாது என்று உறுதியாக நீங்கள் கூறுகின்றீர்கள் என்ற கேள்விக்கு ஒரே பதில், ஈரானில் அணுகுண்டு உருவாக்கமானது ஏறத்தாழ பிரசவ நிலையை அடைந்திருக்கின்றது என்பது அனைவரும் அறிந்த விடயம். அந்த இடத்தில் தாக்குதல் நடக்குமாக இருந்தால் அணுகுண்டை வீசியது போன்ற நிலை ஏற்படும், பிராந்தியமே பெரும் சிக்கலுக்கு உள்ளாகிவிடும். எனவே ஈரான் மீது தாக்குதலை நடத்த முடியாது என்று அவர் கூறியிருக்கின்றார். மேலும் அமெரிக்கா முந்தைய பன்னிரண்டு நாள் தாக்குதல்களை போல ஏதாவது தாக்குதல்களை நடத்தாவிட்டால் இவ்வளவு படைகளையும் கொண்டு வந்து எதுவும் செய்ய முடியாமல் போய்விடும் என்பதையும் சர்ஜய் லவ்ரோவினுடைய உரையில் மறுப்பதற்கான இடத்தையும் காண முடியவில்லை. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் இப்போதைய நிலையில் ஈரான் அணுகுண்டு உருவாக்கத்தை கைவிடுமாக இருந்தால் தாக்குதல் இல்லை என்ற கருத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் ஈரானை பொறுத்தவரையில் அணுகுண்டு உருவாக்கத்தை கைவிட மறுக்கின்றது. ஏனென்றால் உங்களுடைய படைகள் ஈரானை சுற்றி வளைத்து நிற்கின்ற காட்சிகளை பார்த்தால் அதற்கு அர்த்தம் என்ன? அணுகுண்டு இல்லாத காரணத்தினால் தான் இப்படி ஒரு நாட்டை அவமானம் செய்கின்ற வேலைகளை நீங்கள் செய்கின்றீர்கள். அணுகுண்டு இருந்தால் நீங்கள் வாலாட்ட மாட்டீர்கள் என்பது ஈரானினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இந்த இடத்தில் ரஷ்யா களம் இறங்கி இருக்கின்றது. மேலும் ஈரானினுடைய ஆளில்லா விமானங்கள் அதுபோல ஏவுகணைகள் இஸ்ரேல் மீது மழை போல பொழியலாம் என்பதனால் அமெரிக்காவினுடைய உலகின் மிகப்பெரிய போர்க்கப்பலாகிய யுஎஸ்எஸ் ஜெரார்ட் ஃபோர்ட் என்கின்ற விமானந்தாங்கி கப்பல் இப்பொழுது இஸ்ரேலினுடைய நீரிணையை வந்தடைந்திருக்கின்றது. இஸ்ரேலை நோக்கி கொட்டப்பட இருக்கின்ற ஏவுகணை மலைகளை தடுப்பதற்காக இவர்கள் வந்திருக்கின்றார்களே அல்லாமல் ஈரான் தாக்குமாக இருந்தால் வேறு வழி இல்லை. ஹோர்முஸ் நீரிணை ஈரானுக்கு சொந்தமானது. அங்கே ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினருடைய படைகள் பெரும் போர்க்கப்பல்கள் முதல் சிறு சிறு விசை படகுகள் வரை ஈரானிய கொடிகளை தாங்கியபடி அந்த பிராந்தியமே அணிவகுத்து நிற்கின்ற கடலில் ஒரு தரைப்படை போல அவர்கள் நிறைந்து கிடக்கின்றார்கள். ஒரு வார காலமாக ஆரம்பித்த இந்த பயிற்சியானது உக்கிர கட்டத்தை அடைந்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய போர்க்கப்பல் நேற்று வந்ததன் பின்னர் உடனடியாக ஓமன் குடாவில் ரஷ்யாவுடன் இணைந்து போர் பயிற்சியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எனவே அமெரிக்கா தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்கான சூழ்நிலை இல்லாத நிலையில் பின்வாங்க வேண்டியதாக இருக்கின்றது. சவுதியில் இருக்கும் இ பதினொன்று ஏ பிரின்ஸ் சுல்தான் ராணுவ முகாமில் அமெரிக்கா தயாராக இருக்கின்றது சவுதி அரேபியாவை காப்பாற்றுவதற்கு. கட்டாரை காப்பாற்றுவதற்கான ஏற்பாடுகள் முடிந்திருக்கின்றன. இஸ்ரேலை காப்பாற்றுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த போர் என்பது ஈரானுக்கு எதிரான போரா, இல்லை ஈரான் இந்த நாடுகளை தாக்கப் போகின்றதற்கு எதிரான போரா என்ற வேடிக்கையான ஒரு காட்சி சுழல்வடைந்திருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானிய கொடியை ஏந்தி டென்மார்க்கினுடைய வடபுலம் வந்த நோரா என்கின்ற ஈரானிய கப்பலை டென்மார்க்கினுடைய கடற்படையினர் பிடித்திருக்கின்றார்கள். இந்த கப்பலுக்கு சரியான ஆவணங்கள் இல்லை என்றும் இது ரஷ்ய ஆயிலை கடத்துகின்ற கப்பல் என்றும் கூறுகின்றார்கள். அமெரிக்காவினுடைய பார்வையில் இந்த கப்பல் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கப்பல் யாருக்கு சொந்தமானது? இப்போதைய ஈரானுடைய மத தலைவர் அயதுல்லா அலி காமேனிக்கு சிறப்பு ஆலோசகராக இருக்கின்ற அலி ஜம்கானியினுடைய மகன் முகமது ஹொசைன் சம்கானியினுடைய கப்பல். இவர் பெரும் கோடீஸ்வரராகும். ரஷ்யாவினுடைய ஆயிலை கடத்துகின்றது இந்த கப்பல் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஈராக்கில் நடைபெற்ற போருக்கு அமெரிக்கா கொண்டு சென்ற படைகளைப் போல மிக அதிகமான படைகளை மத்திய கிழக்கு அமெரிக்கா கொண்டு சென்றிருக்கின்றது. நேற்று இரவு பத்து நாட்களுக்குள் விவகாரத்தை முடிக்க வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் பின்வாங்கி இருந்தாலும் துருக்கி கடும் எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. தாக்குதலை மட்டும் நடத்தாதீர்கள், நடத்துவீர்களாக இருந்தால் பிராந்தியமே காட்டுத்தீ எரிந்தது போல எரிந்து சாம்பலாகிவிடும், வேண்டாம் விபரீத விளையாட்டு என்று துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் எச்சரித்திருக்கின்றார். ஈரானினுடைய ஏவுகணைகள் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கு தளங்களை எல்லாம் தாக்குவதற்கு போதியதாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கரையை கூட தொடக்கூடிய அளவிற்கு வல்லமையுடன் இருக்கின்றார்கள். ஈரானினுடைய ஏவுகணை அமெரிக்கா, ஐரோப்பா, ரஷ்ய ஏவுகணைகளை விட மிகவும் வித்தியாசமான ஒன்றாக இருக்கின்றது. அது மிகச் சிறந்த ஒன்றாக ஈரானினுடைய நிபுணர்களினால் வடிவமைக்கப்பட்டு அந்த நிபுணர்கள் இஸ்ரேலினால் கொல்லப்பட்டாலும் கூட அந்த ஏவுகணைகள் அவர்களுடைய பெயர்களை தாங்கி நிற்கின்றது. இவற்றினால் வரக்கூடிய ஆபத்துகள் மிக மோசமானது என்று இதற்கு முன்னர் ஈரான் அமெரிக்க தளத்தின் மீது நடத்திய தாக்குதலின் பின்னர் அமெரிக்க படைகள் கூறியிருக்கின்றன. ஆகவே இந்த ஆபத்தை தடுக்க வேண்டிய ஒரு சூழல் இப்பொழுது உருவாகி இருக்கின்றது. ஈரான் போரை விரும்பவில்லை, ஆனால் நெருக்கடி வந்தால் வேறு வழி இல்லை என்று ஈரான் அறிவித்திருக்கின்றது. ஈரான் மீதான போரில் ஈரான் சரியான தீர்வை எட்டி தொடாவிட்டால் மிக மோசமான விளைவுகள் ஏற்படும் என்று அமெரிக்க அதிபரனுடைய போர்ட் ஆஃப் பீஸ் என்கின்ற சமாதான சபையில் நேற்று பேசும் பொழுது கூறியிருக்கின்றார். இதற்கு பின்னர் என்ன நடைபெற்றிருக்கின்றது? மேலும் பல மோசமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அடுத்த செய்தியில் இணைந்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக ஈரான் தொடர்பான செய்தியில் இன்றைய முதலாவது செய்தி. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.